வழக்கையும்
சிறுமையானவனுடைய வழக்கையும் எளியவருடைய நியாயத்தையும்
எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன்.
கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன். யாருடைய வழக்கை அவர் விசாரிக்கிறார்? எளிமையானவனுடைய வழக்கை, சிறியவனுடைய வழக்கை. யார் எனக்கு வழக்காட இருக்கிறார் என்று கேட்கிறவர்களுடைய வழக்கை அவர் விசாரிக்க வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்க நம்பிக்கொண்டிருக்கிற இடங்களில யார் எனக்காக வழக்காடுவா, யார் எனக்காக உதவி செய்வா, யார் எனக்காக பேசுவா, யார் எனக்காக பக்கபலமா நிப்பான்னு சொல்லி சில நேரங்களில நாம் ஏங்கி தவிக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், சிறுமையானவனுடைய வழக்கை விசாரிக்கிற கர்த்தராக இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சத்தமா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அவர் நம்ம வழக்கை விசாரிக்கிறாரா? என்னுடைய நிலைமையில் இருக்கிறதான குறைகளை அவர் விசாரிக்கிறார். அவர்கிட்ட சொல்லணும். தேவையில்லாத இடத்துல போய் குறைகளை ஒப்பளிக்க கூடாது. இருதயத்தின் கஷ்டத்தை கொப்பளிக்க கூடாது. நான் தான் அடிக்கடி சொல்லுவேன், 1 சாமுவேலின் புத்தகம் 1ஆம் அதிகாரத்துல ஒரு மிகப்பெரிய சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்னாள் என்கிறதான ஒரு ஸ்திரியை குறித்து மனம் கசந்து தேவ சமூகத்துல அழுதா. நல்லா கவனிங்க. அது வரைக்கும் ஆலயத்துக்கு போவா, பலி செலுத்துவா. சக்காலத்தி வந்து என்ன பண்றா, உனக்கு பிள்ளை இல்லையேன்னு கஷ்டப்படுத்தின பொழுது புருஷன்ட்ட போவா. இங்க ஒரு பக்கம் சக்காலத்தினுடைய வார்த்தை, இன்னொரு பக்கம் புருஷன்ட்ட போவா. புருஷன் என்ன பண்ணுவாரு, 10 பிள்ளைகளை காட்டில நான் உனக்கு மேலானவன் அல்லவா, ஓகே ரெடி. ஒரு பக்கம் புருஷன், இன்னொரு பக்கம் சக்காலத்தி. இந்த ரெண்டு பேரையும் பார்த்து கொண்டிருக்கிற வரைக்கும் சாமுவேல் யாரு பெறல, அன்னாள் குழந்தை பெறல. இது ரெண்டையும் விட்டுட்டு கர்த்தருடைய சமூகத்துக்கு போனா, ஆண்டவரே மன கிளேசமுள்ள ஸ்திரீ நான் வந்திருக்கேன்னு சொல்லி அவர் விசாரிக்கிற கர்த்தரிடத்துல தன்னுடைய எல்லாவற்றையும் இறக்கி வைத்தார். வசனம் சொல்லுகிறது, வாசிக்கலாம். 1 சாமுவேலின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 8வது இறைவார்த்தை இவ்விதமாய் சொல்லுகிறது. அன்னாள் இப்படியாக பாடுகிறார், சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து. வாசிக்கலாமா? 1 சாமுவேல் 2:8. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து
எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார்.
எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். நான் விசாரிக்கிற கர்த்தர் என்னை விசாரிக்கிறவரிடத்துல என்னுடைய கடமைகளை என்னுடைய காரியங்களை ஒப்படைத்தா அவர் என்னுடைய கவலையை மாற்ற வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. அன்னாள் போய் மனம் கசந்து ஆலயத்துல தன்னை விசாரிக்கிற கர்த்தரிடத்துல தன்னை ஒப்பு கொடுத்தார். தனக்கு உதவி செய்கிற தன்னுடைய யெகோவா தேவனிடத்துல தன்னை ஒப்பு கொடுத்தாள். என்னை கேட்கிற அன்பான சபை மக்களே, இன்னைக்கு உங்கள் தேவைகளை, உங்கள் கவலைகளை, உங்கள் நெருக்கங்களை கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுத்தார். கர்த்தருடைய பாதத்துல வைத்தா அவர் உங்களை விசாரிக்கிறவர், உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா.